மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறோம். பால்குடம் எடுக்கும் நண்பர்கள் வெகு விரைவாக திருக்கோயிலுக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
ஓம் ஹேரம்பதாய நமக. ஓம் லம்போதரதாய நமக. ஓம் ஹயக்ரீவாய நமக. ஓம் மகாதராய நமக. ஓம் மகோத்கடகாய நமக. ஓம் மகாவீராய நமக. ஓம் மந்திரிணே நமக. ஓம் மங்களதராய நமக. ஓம் பிரம்மச்சாய நமக. ஓம் கல்யாணாய நமக. ஓம் மோதகாய நமக. ஓம் மோதகப்பிரியாய ஓம் மதுரையே நமக. ஓம் காமியே நமக. ஓம் கவித்தப்பிரியாய நமக. ஓம் பிரம்மச்சாரிணே நமக. ஓம் பிரம்மரூபிணியே நமக. ஓம் பிரம்மவிதே நமக. ஓம் பிரம்மவந்தாய நமக. ஓம் சித்தபீயாய நமக. ஓம் பக்தவிதாய நமக. ஓம் ஜீவன்மதாய நமக. ஓம் மைசூராய நமக. ஓம் சித்ததேவிதாய நமக. ஓம் கிருஷ்ணாத்திரே நமக. ஓம் கிருஷ்ணாத்திரே நமக. ஓம் கிருஷ்ணநேத்ரே நமக. ஓம் விஜாயே நமக. ஓம் சுராஜே நமக. ஓம் ஸ்ரீபதே நமக. ஓம் பாஸ்வதே நமக. ஓம் ஸ்ரீமதே நமக. ஓம் சுகாயே நமக. ஓம் ஸ்ரீவத்சலாய நமக. ஓம் சிவப்பிரியாய நமக. ஓம் சிக்கலானே நமக. ஓம் சாஸ்வதாய நமக. ஓம் நமக. ஓம் பக்தநிதியே நமக. ஓம் பவகம்யாய நமக. ஓம் பாவத்வஜாய நமக. ஓம் மகதே நமக. ஓம் மங்களதானே நமக. ஓம் மனிதாய நமக. ஓம் மகேஷாய நமக. நமக. ஓம் சத்யாய நமக. ஓம் சத்யபரக்கிரமாய நமக. ஓம் சுகாய நமக. ஓம் சுப்ரதந்தாய நமக. ஓம் சுபவிவேதாய நமக. ஓம் பஞ்சவாசாதே நமக. ஓம் விஸ்வேஸ்வராய நமக. ஓம் விபுதாய நமக. ஓம் வீரபத்ராய நமக. ஓம் குமாரகுருந்தாய நமக. ஓம் வல்லவாவல்லவாய நமக. ஓம் பராக்கரவாய நமக. ஓம் நமக. ஓம் பஞ்சாஸ்தாய நமக. ஓம் பிரதாய நமக. ஓம் பரசிநாயகாய நமக. ஓம் சிவாய நமக. ஓம் மகேஸ்வராய நமக. ஓம் சாம்பவே நமக. ஓம் கணநாகினியே நமக. ராமதேவாய நமக. ஓம் புஷ்பாஞ்சலி நமக. ஓம் கபதினே நமக. ஓம் நீலோகினாய நமக. ஓம் சங்கராய நமக. ஓம் சூரவாகினே நமக. ஓம் தத்வாங்கினே நமக. ஓம் விஷ்ணுவல்லபாய நமக. ஓம்.
ஓம் சிவிவிட்டாய நமக. ஓம் அம்பிகாநாதாய நமக. ஓம் ஸ்ரீகண்டாய நமக. ஓம் பக்தவத்சலாய நமக. ஓம் பவாய நமக. ஓம் சர்வாய நமக. ஓம் திரிலோகேசாய நமக. ஓம் சிகிகண்டாய நமக. ஓம் சிவப்பிரியாய நமக. ஓம் உக்ராய நமக. ஓம் பவானியே நமக. ஓம் காமியே நமக. ஓம் கங்காதராய நமக. ஓம் கடாதராய நமக. ஓம் காலகாலாய நமக. ஓம் கிருபாநிதியே நமக. ஓம் பீமாய நமக. ஓம் பரமஸ்தாய நமக. ஓம் மருவானே நமக. ஓம் ஜடாதராய நமக. ஓம் கைலாசாரிணி நமக. ஓம் கமிஷினே நமக. ஓம் கடோதராய நமக. ஓம் திரிமந்தராய நமக. ஓம் ருத்ராய நமக. ஓம் வர்ஷரூபாய நமக. ஓம் வாஸ்மரூடி விக்கிரகாய நமக. ஓம் சாமப்பிரியாய நமக. ஓம் சர்வமாயாய நமக. ஓம் தெய்வமூர்த்தியே நமக. ஓம் மணீஸ்வராய நமக. ஓம் கருணையாய ஓம் பரமாத்மனே நமக. ஓம் மனுஷே நமக. ஓம் யஜ்ஞமாயாய நமக. ஓம் அஸ்தவட்சாய நமக. ஓம் சதாசிவாய நமக. ஓம் விஸ்வேஸ்வராய நமக. ஓம் வீரபத்ராய நமக. ஓம் கணநாதாய நமக. ஓம் பிரஜாபதியே நமக. ஓம் துர்காய நமக. ஓம் கிரீஷாய நமக. ஓம் அநேகாய நமக. ஓம் புஜபூஷணாய நமக. ஓம் மல்லாய நமக. ஓம் கிரிதன்மனே நமக. ஓம் கிரிப்பிரியாய நமக. ஓம் கிருஷ்ணவாசனே நமக. ஓம் பிரதனாய நமக. ஓம் பகவதியே நமக. ஓம் ராமதேவாய நமக. ஓம் மிருத்யுஞ்சயாய நமக. ஓம் ஜெகத்தாவே நமக. ஓம் ஜெகத்குருவே நமக. ஓம் ராமகேசவாய நமக. ஓம் மகாகேசவாய நமக. ஓம் காருண்யாய நமக. ஓம் ருத்ராய நமக. ஓம் பூதலே நமக. ஓம் கங்காயே நமக. ஓம் அர்த்தபுத்திராய நமக. ஓம் திகம்பராய நமக. ஓம் அஷ்டமூர்த்தியே நமக. ஓம் கணேகாத்மனே நமக. ஓம் சாத்தகாய நமக. ஓம் சுந்தர விக்கிரகாய நமக. ஓம் சாதுராய நமக. ஓம் கண்டவாசமே நமக. ஓம் அஜாய நமக. ஓம் பாவமோசனாய நமக. ஓம் உள்ளாய நமக. ஓம் அருணே நமக. ஓம் தேவாய நமக. ஓம் மகாதேவாய நமக. ஓம் அம்பிகா ஓம் சகஸ்ரபதே நமக. ஓம் அனந்தாய நமக. ஓம் தாரகாய நமக.
ஓம் பரமேஸ்வராய ஓம் உமாமகேஸ்வராய நமக. ஓம் அச்சுதாய நமக. ஓம் அனதீராய நமக. ஓம் அநாதீராய நமக. ஓம் மணீஸ்வராய நமக. ஓம் அமுதாய நமக. ஓம் அரவிந்தாய நமக. ஓம் அச்சவர்த்தனாய நமக. ஓம் ஆதித்யாய நமக. ஓம் ஆதிதேவாய நமக. ஓம் ஆதிநந்தனாய நமக. ஓம் ஈஸ்வராய நமக. ஓம் உபேந்திராய நமக. ஓம் ஏகரத்னே நமக. ஓம் முகுந்தாய நமக. ஓம் நிரஞ்சனாய நமக. ஓம் கிருஷ்ணாய நமக. ஓம் சைத்தன்யானாய நமக. ஓம் கதாயுதாய நமக. ஓம் கருடத்வஜாய நமக. ஓம் கோபதியே நமக. ஓம் கோவிந்தாய நமக. ஓம் கோவிந்தாய ஓம் சதுர்பாகுவே நமக. ஓம் சத்யவாகனாய நமக. ஓம் குணாட்சாய நமக. ஓம் தேசாய நமக. ஓம் கோதீசாய நமக. ஓம் தாராய நமக. ஓம் சமணனாய நமக. ஓம் துர்வநாசாய நமக. ஓம் தேவியநந்தனாய நமக. ஓம் நந்தனாய நமக. ஓம் நந்தினியே நமக. ஓம் நாராயணசுவாகவே நமக. ஓம் பத்மநாபாய நமக. ஓம் பத்மனி வருணாய நமக. ஓம் புருஷாய நமக. ஓம் புண்டரீகாட்சாய நமக. ஓம் பிரம்மரூபாய நமக. ஓம் மதுசூதனாய நமக. ஓம் மகாதேவாய நமக. ஓம் மகாமாயாய நமக. ஓம் மகாய நமக. ஓம் முத்தாம்பராய நமக. ஓம் துர்காய நமக. ஓம் ஈசாய ஓம் ஈசாய நமக. ஓம் ராமாய நமக. ஓம் ரிஷிபதே நமக. ஓம் கோரட்சகாய நமக. ஓம் கோவிந்தாய நமக. ஓம் அருணாய நமக. ஓம் அருணாய நமக. ஓம் மனோகராய நமக. ஓம் அருட்கடாய நமக. ஓம் அருணாயே நமக. ஓம் ஞானரூபாய நமக. ஓம் வாமதேவாய நமக. ஓம் ஓம் விஷ்ணவே நமக. ஓம் நமக. ஓம் வேதாய நமக. ஓம் வைகுண்டாய நமக. ஓம் சரணாய நமக. ஓம் சாந்தாய நமக. ஓம் சாந்தசக்தியே நமக. ஓம் ராமலட்சுமணாய நமக. ஓம் ஸ்ரீகண்டே நமக. ஓம் சிவாய நமக. ஓம் ஸ்ரீதராய நமக. ஓம் ஸ்ரீநாதாய நமக. ஓம் ஸ்ரீமதியே நமக. ஓம் குருவாய நமக. ஓம் சிவாய நமக. ஓம் சங்கரபூஷணாய நமக. ஓம் சதாயோகினே நமக. ஓம் சர்வமுகாய நமக. ஓம் சர்வேஸ்வராய நமக.
ஓம் சகசிராட்சாய நமக. ஓம் ராகினி நமக. ஓம் சுதர்சனாய நமக. ஓம் சுரமந்திராய நமக. ஓம் குருவாகினி நமக. ஓம் சூக்ஷ்மாய நமக. ஓம் ஹரே நமக. ஓம் நீலகண்டாய நமக. ஓம் ஹிரண்யாத்தாய நமக. ஓம் ரிஷிகேசாய நமக. ஹரி ஓம். ஓம் சர்வேஸ்வராய நமக. ஓம் உக்ராய நமக. ஓம் கிரியாய நமக. ஓம் பவாய நமக. ஓம் விஷ்ணவே நமக. ஓம் ருத்ராய நமக. ஓம் பீமாய நமக. ஓம் கிருஷ்ணாய நமக. ஓம் மான்யாய நமக.
ஓம் வராய நமக.
ஓம் சர்வாய நமக.
ஓம் அனந்தாய நமக.
ஓம் ஹராய நமக.
ஓம் பாலகாலாய நமக.
ஓம் நாராய நமக.
ஓம் மிருத்யுவே நமக.
ஓம் மித்ராய நமக.
ஓம் வீரபத்ராய நமக.
ஓம் பிரணப்பிராப்தாய நமக.
ஓம் ஸ்ரீ நமக.
ஓம் மகரே நமக.
ஓம் அந்தாய நமக.
ஓம் மகாதேவாய நமக.
ஓம் தேவாய நமக.
ஓம் சோழினே நமக.
ஓம் தேவினே நமக.
ஓம் நீலகண்டாய நமக.
ஓம் திரிகுண்யாய நமக.
ஓம் பராய நமக.
ஓம் பரமேஸ்வராய நமக.
ஓம் ஆரத்யபராய நமக.
ஓம் ஹரிருத்ராய நமக.
ஓம் பகவதே நமக.
ஓம் விஸ்வமூர்த்தே நமக.
ஓம் ரட்சாத்ரே நமக.
ஓம் விஷ்ணுசித்தாய நமக.
ஓம் பவனாய நமக.
ஓம் ஹரிபத்ராய நமக.
ஓம் ருத்ராய நமக.
ஓம் மாதவாய நமக.
ஓம் சாம்பவே நமக.
ஓம் சைரவாய நமக.
ஓம் சரண்டாய நமக.
ஓம் வராய நமக.
ஓம் நரசிங்க ஓம் விஷ்ணுமாந்திரகாரிணே நமக.
ஓம் நமக. பக்தர்களே, கோயிலுக்கு முன்பாக கோயிலுக்கு எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து கோயில் சுற்றி முன்னாடி போராட்டம் போட்டுருங்க. எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கோயிலை சுற்றி கொள்கிறோம். பால்குடம் போட்டு ஆங்காங்குள்ள பக்தர்கள் அனைவரும் சிறப்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓம் புண்ணியகிருதே நமக.
ஓம் பராய நமக.
ஓம் அக்னேஸ்வரே நமக.
ஓம் மோகாய நமக.
ஓம் சாம்பவே நமக.
ஓம் புண்டரீகாட்சே நமக.
ஓம் ஏகபாதாய நமக.
ஓம் சங்கர்ஷணாய நமக.
ஓம் சந்திரமௌலியே நமக.
ஓம் அஸ்வதயாய நமக.
ஓம் வானசிபதே நமக.
ஓம் ரோகிணே நமக.
ஓம் சத்யவாய ஓம் மனோக்னே நமக.
ஓம் ருத்ராய நமக.
ஓம் உமாய நமக. ஓம் வாஸ்யாய நமக. ஓம் மத்ராய நமக. ஓம் சர்வாண்யாய நமக.
ஓம் விஜயாய நமக.
ஓம் நமக.
ஓம் வைஷ்ணவி நமக.
ஓம் கிரியாய நமக.
ஓம் ஸ்ரீயாய நமக.
ஓம் மந்திரியே நம. கிரிஜாய நமக.
ஓம் சுகமாய நமக.
ஓம் முனியாய நமக.
ஓம் தாராய நமக.
ஓம் பத்மாவதியே நமக.
ஓம் கிருஷ்ணாய நமக.
ஓம் பத்மநாத சோதரியே நமக.
ஓம் ஸ்ரீவாகினியே நமக.
நமக. ஓம் சாம்பவியே நமக.
ஓம் சீதாய நமக.
ஓம் மந்திரியே நமக.
ஓம் திரிநேத்ராய நமக.
ஓம் விஸ்வரூபிணியே நமக.
ஓம் ஆர்யாய நமக.
ஓம் ஓம் குரோதினியே நமக.
நமக. நமக.
ஓம் சூட்சுமாயே நமக.
ஓம் பராத்பராய நமக.
ஓம் சோமாயே நமக.
ஓம் சர்வவாசனாய நமக.
ஓம் ஹரிப்பிரியாயே நமக.
ஓம் மகாலட்சுமியே நமக.
ஓம் மகாசித்தியே நமக. மகனாயே நமக.
ஓம் மனோன்மன்யே நமக.
ஓம் திருலோகபாலினியே நமக.
ஓம் உத்புதாய நமக.
ஓம் திருவனந்தகாய நமக.
ஓம் திரிகுண்யாய நமக.
ஓம் திருசக்தியே நமக.
ஓம் திரிபுதாய நமக.
ஓம் துர்காயே நமக. நமக.
ஓம் புஷ்கராய நமக.
ஓம் ஹரித்ராயே நமக.
ஓம் கூடாய நமக.
ஓம் திரிவண்ணாயே நமக.
ஓம் தேவாய நமக. ஓம்
அருள்மிகு கல்யாண கருப்பசாமி கோயில் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கோவில் முன்பாக எழுதியிருக்க ரசீது போட்டிருக்காங்க. ரசீது போட்டவங்க போட்டுக்கோங்க. பக்த கோடி பெருமக்களே, உங்களது மகத்தான பங்களிப்பு இருந்தால்தான் சிறப்பாக நடைபெற இந்த நிகழ்ச்சிகளை நடத்த முடியும். நன்கொடை வழங்கும் வீட்டு வரி கொடுக்கும் தாய்மார்கள் கோவில் முன்பாக எழுதிக்கிட்டாங்க. அவங்க கிட்ட போய் உங்களுடைய காணிக்கையை செலுத்துமாறு உங்களை விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
கோடாய நமக. ஓம் திரிவண்ணாய நமக. ஓம் நிர்குணாய நமக. நமக. ஓம் சத்தாய நமக. ஓம் கர்வதோஷ நிவாரணாய நமக. ஓம் காமாட்சி ஓம் காந்தாய நமக. ஓம் கமலதாய நமக. ஓம் கலாஸ்மன்னே நமக. ஓம் சஞ்சலாய நமக. ஓம் குலாஜய நமக. ஓம் பிரஜாய நமக. ஓம் வாக்கீஸ்வரியை நமக. ஓம் சத்தியஞானாய நமக.
ஓம் தமோகுணாய நமக.
ஓம் மகேஸ்வர பிரியங்காய நமக.
ஓம் மகாபிரபு.
ஓம் மகா திரிபுர சுந்தரியை நமக.
ஓம் துர்கா
ஓம் துர்கா பரமேஸ்வரியை நமோ நமக. நானாவித பரமண மந்திர புஷ்பாஞ்சலின் சமர்ப்பய.
தூபம் சுகந்தம் சுமனோகரம்.
நல்லங்க.
ஆண்டவர் பால்குடம் இங்க சீக்கிரமா வந்தா தான் கும்பாபிஷேகம் பண்ண முடியுமா? பால்குடம் வர லேட் பண்ணாதீங்க. மணி இப்ப 7:25, 8:25க்குள்ள பால்குடம் இங்க வந்தாகணும். கொஞ்சம் சீக்கிரமா அங்க இருந்து வெயிட் பண்ணாம சீக்கிரம் வாங்க.
அமృతోయ ప్రాణాయ ప్రాణాయ సమానాయ ఉదానాయ బ్రహ్మణి ద్వారా సమర్పయామి. ఓం రాజరాజ ప్రసన్న స్వామి నమో వయం why శరణాయ గురుమయే శరణి రామాన్ రామాన్ కామేంద్రో వైద్యమలాయామి అగ్ని ప్రస్తావయామి. అగ్ని వాయే నమః.
एकदन्ताय विघ्नविनाशिने नमो नमः स्वाहा।
ఓం నమో వ్రాతవదయే నమో లంబోదరాయ.
एकदन्ताय विघ्नविनाशिने शिवसुताय श्रीवरदमूर्तये नमो नमः स्वाहा।
ఓం నమో వ్రాతవదయే నమో గణపతయే నమః ప్రణవపతయే నమస్యస్తులంబోదరాయ.
एकदन्ताय विघ्नविनाशिने शिवसुताय नमो नमः स्वाहा।
ఓం నమో వ్రాతవదయే லம்போதராய காலபதயே நமோ கணபதயே நம பிரணவபதயே
விநாசினி சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நம.
பிரணவபதயே நமஸ்தே அஸ்துலம்போதராய
ஏகதந்தாய ஸ்வாஹா.
கலிதா பிரதிகிரீதா சகிதாய அக்னிசுரூபாய மகாகணபதயே ஸ்வாகாக.
மகாகணபதியே நம.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே
வரவரத சர்வஜனம் மே வசமானாய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே
சமானாய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே
வரவரத சர்வஜனம் மே வசமானாய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே
வரவரத சர்வஜனம் மே வசமானாய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே
வரவரத சர்வஜனம் மே வசமானாய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே
வரவரத சர்வஜனம் மே வசமானாய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே
வரவரத சர்வஜனம் மே வசமானாய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே
வரவரத சர்வஜனம் மே வசமானாய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே
வரவரத சர்வஜனம் மே வசமானாய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே
வரவரத சர்வஜனம் மே வசமானாய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே
வரவரத சர்வஜனம் மே வசமானாய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே
வரவரத சர்வஜனம் மே வசமானாய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே
வரவரத சர்வஜனம் மே வசமானாய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே
வரவரத சர்வஜனம் மே வசமானாய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே
வரவரத சர்வஜனம் மே வசமானாய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே
வரவரத சர்வஜனம் மே வசமானாய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே
வரவரத சர்வஜனம் மே வசமானாய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே.
வரவரத சர்வஜனம் மே வசமானாய ஸ்வாஹா ஸ்வாஹா.
அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், மூலஸ்தானத்துல யாருமே நிக்காதீங்க, எல்லாம் வெளியே வந்துருங்க. மூலஸ்தானத்துல யாருமே நிக்காதீங்க, எல்லாம் வெளியே வாங்க, யாகசாலைக்கு வாங்க. பால் குடம் அங்க வரப்போகுது, வாங்கம்மா. உள்ள யாரும் நிக்காதீங்க, மூலஸ்தானத்துல யாரும் நிக்காதீங்க.
ஓம் கிரீம் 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 க்ளம் கம் கணப.
சுவாகா சுவாகா.
ஓம் கிரீம் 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 க்ளம் கம் கணபதயே.
வரவரத சர்வஜனம் மே வசமானாய சுவாகா சுவாகா.
ஓம் கிரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே.
வரவரத சர்வஜனம் மே சர்வஜனம் மே வசமானாய நமோ நம சுவாகா.
ஹரிராவர்த்தீராசகிராய அக்னிஸ்வரூபாய மகாகணபதயே ஸ்வாகா.
கணபதயே நம.
ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி.
தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாகா.
ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி.
தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாகா.
ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி.
தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாகா.
ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி.
தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாகா.
ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி.
தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாகா.
ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி.
தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாகா.
ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி.
தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாகா.
ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி.
தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாகா.
ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி.
தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாகா.
ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி.
தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாகா.
ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி.
தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாகா.
ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி.
தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாகா.
ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி.
தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாகா.
ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி.
தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாகா.
ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி.
தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாகா.
ஹரிராமதேவிதாசகிராய அக்னிஸ்வரூபாய மகாகணபதயே ஸ்வாகா.
மகாகணபதியே நம.
ஓம் ஆதிபுஜாய தேவாய சந்தமோதகதாரணே.
வல்லவா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம் மங்கள கணபதியே ஸ்வாகா.
ஓம் ஆதிபுஜாய தேவாய சந்தமோதகதாரணே.
வல்லவா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம் மங்கள கணபதியே ஸ்வாகா.
ஓம் ஆதிபுஜாய தேவாய சந்தமோதகதாரணே.
வல்லவா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம் மங்கள கணபதியே ஸ்வாகா.
ஓம் ஆதிபுஜாய தேவாய சந்தமோதகதாரணே.
வல்லவா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம் மங்கள கணபதியே ஸ்வாகா.
ஓம் ஆதிபுஜாய தேவாய சந்தமோதகதாரணே.
வல்லவா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்கள மங்கள கணபதியே ஸ்வாகா.
ஓம் ஆதிபுஜாய தேவாய சந்தமோதகதாரணே.
வல்லவா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்கள மங்கள கணபதியே ஸ்வாகா.
ஓம் ஆதிபூஜாய தேவாய தந்தமோதகதாரணே.
வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்கள மங்கள கணபதியே ஸ்வாஹா.
ஓம் ஆதிபூஜாய தேவாய தந்தமோதகதாரணே.
வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்கள மங்கள கணபதியே ஸ்வாஹா.
ஓம் ஆதிபூஜாய தேவாய தந்தமோதகதாரணே.
வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்கள மங்கள கணபதியே ஸ்வாஹா.
ஓம் லீலாவர்த்திலீலாவகிராய அக்னிஸ்வரூபாய மகாகணபதயே ஸ்வாஹா.
கணபதியே நம.
ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா.
நிர்விக்னம் குரு மே தேவோ சர்வகாரியேஷு சர்வதா மகாகணபதியே ஸ்வாஹா.
ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி.
நிர்விக்னம் குரு மே தேவோ சர்வகாரியேஷு சர்வதா மகாகணபதியே ஸ்வாஹா. நிர்விக்னம் குரு மே
ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா.
நிர்விக்னம் குரு மே தேவோ சர்வகாரியேஷு சர்வ
வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா.
கணபதியே நம.
ஓம் ஓம் கம் கணபதியே ஸ்வாஹா.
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 கணபதியே நம.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி.
தன்னாருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி.
தன்னாருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் தத்புருஷாய தீமஹி.
தன்னாருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி.
தன்னாருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி.
தன்னாருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி.
தன்னாருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் தத்புருஷாய வித்மஹே.